CDM Sisters.
குழந்தைகளா, இன்னைக்கு நாம் ஒலி மரபு சொற்களை பார்க்க போகிறோம். ஒலி மரபு சொற்கள்னால் என்னன்னா, நாம் எப்படி பேசி சிரித்து அழுது கத்தி சத்தமிட்டு ஒலி எழுப்புகிறோமோ அதே மாதிரி விலங்குகளும் பறவைகளும் சத்தமிடும். என்னென்ன மாதிரியான விலங்குகள், என்னென்ன மாதிரியான பறவைகள் எந்த மாதிரியெல்லாம் சத்தமிடுகின்றன அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பசு கதறும்.
பசு கதறும்.
புலி உருமும்.
புலி உருமும்.
சிங்கம் கர்ஜிக்கும்.
சிங்கம் கர்ஜிக்கும்.
யானை பிளிரும்.
யானை பிளிரும்.
கரடி உருமும்.
கரடி உருமும்.
குதிரை கனைக்கும்.
குதிரை கனைக்கும்.
ஆடு கத்தும்.
ஆடு கத்தும்.
கழுதை கனைக்கும்.
கழுதை கனைக்கும்.
குரங்கு அலப்பும்.
குரங்கு அலப்பும்.
முயல் கீச்சிடும்.
முயல் கீச்சிடும்.
பூனை சீறும்.
பூனை சீறும்.
எலி கீச்சிடும்.
எலி கீச்சிடும்.
பன்றி உருமும்.
பன்றி உருமும்.
நரி ஊளையிடும்.
நரி ஊளையிடும்.
ஒட்டகம் முணுமுணுக்கும்.
ஒட்டகம் முணுமுணுக்கும்.
கழுதை கனைக்கும்.
கழுதை கனைக்கும்.
ஓநாய் ஊளையிடும்.
ஓநாய் ஊளையிடும்.
நாய் குரைக்கும்.
நாய் குரைக்கும்.
காளை எக்காளமிடும்.
காளை எக்காளமிடும்.
முதலை சீறும்.
முதலை சீறும்.
காண்டாமிருகம் எக்காளமிடும்.
காண்டாமிருகம் எக்காளமிடும்.
தவளை கத்தும்.
தவளை கத்தும்.
கழுதை புலி கத்தும்.
கழுதை புலி கத்தும்.
கோழி கொக்கரிக்கும்.
கோழி கொக்கரிக்கும்.
சேவல் கூவும்.
சேவல் கூவும்.
காகம் கரையும்.
காகம் கரையும்.
புறா குணுகும்.
புறா குணுகும்.
கிளி பேசும்.
கிளி பேசும்.
மயில் அகவும்.
மயில் அகவும்.
குயில் கூவும்.
குயில் கூவும்.
ஆந்தை அலறும்.
ஆந்தை அலறும்.
வண்டு முரலும்.
வண்டு முரளும்.
கூகை குழறும்.
கூகை குழறும்.
தேனீ ரிங்காரமிடும்.
தேனீ ரிங்காரமிடும்.
வாத்து கத்தும்.
வாத்து கத்தும். பூனை, கேட். நாய், டாக். பசு, கவ். கரடி, பியர். குரங்கு, மங்கி.
முயல், rabbit. ஆடு, goat. யானை, elephant. தவளை, frog. குதிரை, horse. புலி, tiger. கழுதை, donkey. நரி, fox. ஓடை, wolf. பன்றி, pig.
குழந்தைகளா, நாம் இப்போ விலங்குகளுடைய வசிப்பிடம் பற்றி பார்க்க போகிறோம். வசிப்பிடம்னா எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் பாதுகாப்பாக உண்டு உறங்கக்கூடிய இடத்தை தான் நாம் வசிப்பிடம் அல்லது இருப்பிடம்னு சொல்கிறோம். வாங்க அதை பார்க்கலாம். பூனை, கூண்டு, பூனை கூண்டில் வசிக்கும்.
பூனை, கூண்டு.
பூனை எங்கு வசிக்கும்?
கூண்டில் வசிக்கும்.
நாய், கூண்டு, நாய் கூண்டில் வசிக்கும்.
நாய், கூண்டு.
நாய் எங்கு வசிக்கும்?
கூண்டில் வசிக்கும்.
முயல்.
முயல்.
பொந்து.
பொந்து.
முயல் பொந்தில் வசிக்கும். முயல் எங்கு வசிக்கும்?
பொந்தில் வசிக்கும்.
தேனீ.
தேனீ.
தேன்கூடு.
தேன்கூடு.
தேனீ தேன்கூட்டில் வசிக்கும். தேனீ எங்கு வசிக்கும்?
தேன்கூட்டில் வசிக்கும்.
மீன்.
மீன்.
தண்ணீர்.
தண்ணீர்.
மீன் தண்ணீரில் வசிக்கும். மீன் எங்கு வசிக்கும்?
தண்ணீரில் வசிக்கும்.
ஆடு.
ஆடு.
பட்டி.
பட்டி.
ஆடு பட்டியில் வசிக்கும். ஆடு எங்கு வசிக்கும்?
பட்டியில் வசிக்கும்.
யானை.
யானை.
காடு.
காடு.
யானை காட்டில் வசிக்கும். யானை எங்கு வசிக்கும்?
காட்டில் வசிக்கும்.
கோழி.
கோழி.
கோழி கூண்டு.
கோழி கூண்டு.
கோழி கோழி கூண்டில் வசிக்கும். கோழி எங்கு வசிக்கும்?
கோழி கூண்டிலே வசிக்கும்.
சிங்கம்.
சிங்கம்.
குகை.
குகை.
சிங்கம் குகையில் வசிக்கும். சிங்கம் எங்கு வசிக்கும்?
குகையில் வசிக்கும்.
குருவி.
குருவி.
கூடு.
கூடு.
குருவி கூடு கட்டி வாழும். குருவி எங்கு வாழும்?
கூடு கட்டி வாழும்.
ஒட்டகம்.
ஒட்டகம்.
பாலைவனம்.
பாலைவனம்.
ஒட்டகம் பாலைவனத்தில் வசிக்கும். ஒட்டகம் எங்கு வசிக்கும்?
பாலைவனத்தில் வசிக்கும்.
கரடி.
கரடி.
குகை.
குகை.
கரடி குகையில் வசிக்கும். கரடி எங்கு வசிக்கும்?
குகையில் வசிக்கும்.
மான்.
மான்.
புல்வெளி.
புல்வெளி.
மான் புல்வெளியில் வசிக்கும். மான் எங்கு வசிக்கும்?
புல்வெளியில் வசிக்கும்.
அணில்.
அணில்.
அணிற்கூடு.
அணில் கூடு.
அணில் அணிற்கூட்டில் வசிக்கும். அணில் எங்கு வசிக்கும்?
அணில் கூட்டில் வசிக்கும்.
சிலந்தி.
சிலந்தி.
வலை.
வலை.
சிலந்தி வலையில் வசிக்கும். சிலந்தி எங்கு வசிக்கும்?
வலையில் வசிக்கும்.
குதிரை.
குதிரை.
லாயம்.
லாயம்.
குதிரை லாயத்தில் வசிக்கும். குதிரை எங்கு வசிக்கும்?
லாயத்தில் வசிக்கும்.
மாடு.
மாடு.
தொழுவம்.
தொழுவம்.
மாடு தொழுவத்தில் வசிக்கும். மாடு எங்கு வசிக்கும்?
தொழுவத்தில் வசிக்கும்.
பாம்பு.
பாம்பு.
புற்று.
புற்று.
பாம்பு புற்றில் வசிக்கும். பாம்பு எங்கு வசிக்கும்?
புற்றில் வசிக்கும்.
பன்றி.
பன்றி.
கொட்டில்.
கொட்டில்.
பன்றி கொட்டில் வசிக்கும். பன்றி எங்கு வசிக்கும்?
கொட்டில் வசிக்கும்.
எறும்பு.
எறும்பு.
புற்று.
புற்று.
எறும்பு புற்றில் வசிக்கும். எறும்பு எங்கு வசிக்கும்?
புற்றில் வசிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம CDM Sisters சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.